உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இதில் வந்துட்டு பியூர்லி organic தாங்க.
ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆட்டுக்குடல் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது போட்டி இருக்குது இல்லைங்களா, அந்த போட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கங்க. பட்டை சேர்த்துட்டு நம்ம நல்லா கழுவி வச்ச ஆட்டோட குடல் கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு கப்பு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஸோ இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க போதும். ஊற்றிட்டு ஏன் ரெண்டு டீஸ்பூன்னா நம்ம ஏற்கனவே கறி வேக வைக்கும்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால இப்போயும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தா மட்டும் போதும். சேர்த்துட்டு ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வெங்காயம் வதங்குறோமோ அதுக்கு அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஸோ இப்போ வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா கூழாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயமும் தக்காளியும் ரெண்டும் ஒன்று போல் மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ ஒரு நாலு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஏற்கனவே கறிலையும் சேர்த்துருக்கோம். இப்போ மசாலாவில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவோட நல்லா வதக்கிக்கங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்துட்டு நார்மல் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அடுத்தது அரை டீஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூள் சேர்த்துட்டு உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கங்க. நான் வந்து இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷரை நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்டெஸ்டைன் வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்துட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலாவில் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி மசாலா வந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருந்தோம் ஒரு ரெண்டு நிமிஷம். ஸோ அதை வந்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த குடல் கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், ஆட்டு குடல் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பத்துக்கெலாம் செமையாக காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.